வருஷமா அம்மாபட்டி வடவீரநாயக்கப்பட்டில் குறவர் மக்கள் கட்டப்பட்ட வீடை தரேன்னு சொன்னாங்க. இலவசமா தரேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, 1,12,000 பணம் கட்டினா வீடு தரேன்னாங்க. சரின்ட்டு நானும் என் பொண்டாட்டியும் முன்னாடி சீட்டி போடுறதுக்கு 50,000 ரெடி பண்ணிட்டு போனோம். சனிக்கிழமை போனதுக்கு திங்கக்கிழமை வாங்கன்னாங்க. இப்போ போய் பணத்தை கட்ட போனதுக்கு வீடு இல்லை, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு அப்படின்னாங்க. இந்த பிள்ளை பேரு உமாதேவி. வள்ளி பொறுப்பா, இந்த பிள்ளை பேரு உமாதேவி. வள்ளி நகரில் குடியிருந்தோம். குடிசையர் மையத்தில் இருந்தா, தாசில்தார் ஆஃபீஸில் இருந்தா, விவோ ஆஃபீஸில் இருந்து விசாரணைக்கு வந்தாங்க. வீடு இருக்கா இல்லை வாடகை வீட்டில் இருக்காங்கன்னு வெரிஃபிகேஷனுக்குலாம் வந்தாங்க. இவங்க பேரில் வீடு சாங்சன் ஆயிடுச்சு. எங்களுக்கு கொடுக்கப்படுற வீடை வேற ஆளுக்கு பணத்தை வாங்கிட்டு இப்போ வீடை கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாரும் மாதிரி ஓசியெல்லாம் கேட்கல. பணத்தை கட்ட சொன்னாங்க, பணத்தை கட்டிக்கிறோம்ட்டோம். பணத்தை கட்டி வீடை வாங்கிக்கிறோம்ட்டோம். இப்போ அந்த வீடு வாங்கி தரவர் என்ன சொல்றாரு, நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லிக்கோங்க, என்னால் வீடு தர முடியாது, வீடு இல்லை, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு அப்படின்றாங்க. ஒண்ணு எங்களுக்கு வீடு வேணும், இல்லையா அங்கேயே நாங்கள் சாக ரெடியாக இருக்கோம். சாவோங்க. அது 20,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன். 20,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன்.
அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாங்களா?
அந்த பணத்தையும் தரல. அந்த பணம் வீடு வாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம். இது ஆவண முழுப்பு. இது கேவலப்பட்ட அரசாங்கம். இது கேவலப்பட்ட அரசாங்கம். தமிழக அரசு எந்த நடவடிக்கை கிடையாது. ஒரு சார் தயவுசெய்து காவல்துறை பாருங்க. இல்லாட்டா எங்களோட சாவுக்கு நீங்க காரணமாயிருவீங்க. எங்க சாவுக்கு நீங்க தான் சார் காரணமாவீங்க. நான் கலெக்டர் தான் சார் பேசுவேன். இங்க வர சொல்லுங்க, கலெக்டர் சொல்லுங்க. அப்பா சார். மிரட்டுறீங்க? சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் பணம் வாங்கி கொடுத்தாங்க. இது அந்த பத்திரிகை ஊடகங்கள் தயவு செய்து எங்களுக்கு உதவி செய்யுங்க. இல்ல நானே பொண்டாட்டிக்கு சாக ரெடியா இருக்கும். சொல்றேன், ஒரு பட்டியலின பழங்குடி மக்கள் குறவர் இனத்தை சார்ந்தவனுக்கு பாதுகாப்பு கிடையாது இந்த அரசாங்கத்துல. இந்த தமிழக ஆட்சியில பாதுகாப்பு கிடையாதுங்க. யாரையா கூட்டு வந்தா அரசு பண்ணுமா? நான் அகேச வெளியில உட்கார்ந்தேன்.
என்ன பிரச்சனையா? மனு காப்பி கொடுங்க.
மனு காப்பி எழுதலைங்க.
பேசி முடிக்கட்டும். உங்க பேர் என்ன?
என் பேர் வேல்முருகன்.